உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ven pongal கொஞ்சம் ஈஸியாக செய்யக்கூடியது. அது புழுங்கல் அரிசிலையும் பண்ணலாம், பச்சை அரிசிலையும் பண்ணலாம். பச்சை அரிசி என்னென்னு பார்த்தீங்கன்னா சில பேர் ஒத்துக்காதுன்னுவாங்க. ஸோ புழுங்கல் அரிசி அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். புழுங்கல் அரிசி ப்ளஸ் பச்சை பயிறு, சிறு பயிறுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு ven pongal அருமையாக பண்ண போகிறோம். நைட்டு டின்னருக்கோசரம். So night dinner, morning breakfast, so அதுமாரிலாம் நம்ம வந்து செய்யலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் நல்லா சாப்பிட்றது. இது கூட வந்து தேங்காய் சட்னி பண்ணிங்கன்னா செம்மையாக சூப்பராக இருக்கும். ஸோ என்னை பொறுத்தளவு குக்கரில் பண்ணுறத விட நீங்கள் நார்மலான இதில் வச்சு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். குக்கரில் பண்ணும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த பருப்பு வந்து ஒரு ஸ்டேஜ் மேலே குழஞ்சிரும். பட் அது குழஞ்சிடுச்சுன்னா அவ்வளோவா சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு டேஸ்ட் இருக்காது. ஸோ நான் அதனால் குக்கரில் ட்ரை பண்ணேன். பட் குக்கரில் வந்து ரொம்ப அந்த பச்சை பருப்பு வந்து குழஞ்சிடுச்சு. ஸோ அதனால் வந்து நீங்கள் நார்மல் அடுப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் நான் புழுங்கல் அரிசி போட்டதுனால ரொம்ப நேரம் எனக்கு வந்து பாயில் பண்ணேன். ஸோ அது கூட சட்னி ரெடி பண்ணிட்டேன். தேங்காய் சட்னி சும்மா அருமையாக இருக்குது, போட்டு தாளிச்சாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் வந்து விசில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஒன்ஸ் இது வந்து இப்போ ரெடியான பிறகு சரி அதுக்குள்ளே நம்ம வந்து நெய்யை ஊற்றி தாளிச்சிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். நெய் கடையில் வாங்கிட்டு வந்து அப்படியே ஒரு ஐம்பது கிராம் அப்படியே ஊற்றியாச்சு. ஐம்பது நூறுன்னு தெரியல ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட நிறைய நிறைய ஊற்றலாம். சில பேர் நெய் பிடிக்காதுன்னுவாங்க, ஸ்மெல்லு, அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவாங்க. அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, பெப்பரு, மிளகு தான், சீரகம், சிறு சீரகம், முந்திரி. நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். முந்திரி நல்லாயிருக்கும் சாப்பிடும் பசங்க. இந்த சில பேர் வெறும் இதை சாப்பிட்றத விட சாப்பாட்டில் கலந்து சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை நல்லா அழகாக க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லு வந்து நல்லா வரும். ஸோ அதனால் வந்து நான் வந்து அது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். மிளகு வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். சில பேர் வேணால் நிறையா போட்டுக்கலாம். முந்திரி கருவேப்பிலையை போட்டு நல்லா கருவேப்பிலை போட்டு நல்லா ஸ்மெல்லு வரும். முந்திரி ரொம்ப இது பண்ணல, கொஞ்சம் ப்ரௌனிஷாக மாறினதுமே நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு நல்லா வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆன பிறகு நல்லா சாதம் குழஞ்சிடுச்சு. ஸோ இது நம்ம வந்து நல்லா ரெடி பண்ண பிறகு இதை நம்ம அப்படியே சாதத்தில் எடுத்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேக்ஸிமம் தேங்காய் சட்னியும் உடச்சக்கடலை சட்னின்னுவோம். ஸோ அது பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓரளவு ப்ரௌனாக மாறிடுச்சு. ஸோ எடுத்து நம்ம வந்து சாதத்தில் ஊட்டிக்கலாம். அவ்வளோதான். அப்படியே போட்டு அந்த நெய் ஸ்மெல் அதுக்கு நீங்கள் அப்படியே டப்பு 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 டப்புன்னு ஒரு ரெண்டு மூணு கரண்டியை சாப்பிட்ருவாங்க. சாம்பாரும் சூப்பர் தான். பட் நம்ம சட்னி வீட்டில் சட்னி பண்ணியிருக்கோம், கடையிலலாம் சாம்பார் இருக்கும். ஸோ அதை ட்ரை.